உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் தண்ணீர் தேவைப்படுகிறது.
வணக்கம்.
அதற்கான வழிமுறைகள்.
தண்ணீர் வைப்பதற்கு பாத்திரம் இல்லைன்னா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க பிளாஸ்டிக் கவர் அந்த மாதிரி எதனா இருந்தால் கூட அழகாக நீங்கள் ரெடி பண்ணி பறவைகளுக்கும் ஜீவராசிகளுக்கும் தண்ணி வைக்கலாம். இது போல் ஒரு பள்ளத்தை நோண்டிட்டு தேவையான அளவுக்கு சைடு ஃபுல்லாக மண்ணு கட்டிட்டு இதுமாரி ஒரு நல்ல ஓட்டை இல்லாத கவராக பார்த்து எடுத்துகிட்டு இப்படி வச்சிங்க அப்படின்னா பள்ளமாயிடும். அதை வந்து நம்ம வந்து இது போல் தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணி அப்படியே தேங்கி நின்றுடும். இந்த நாளுக்கான தண்ணி இது போதுமானது. அழகாக நம்ம வந்து பாத்தி கட்டிட்டு வச்சோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த தண்ணி ஸ்டாண்டர்டாக இருக்கும். நாளைக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு வசதி இருக்கும். மீதம் இருக்க தண்ணி ஒரு கொட்டாங்கச்சியில் பிடிச்சி எதனா ஒரு மரத்துக்கு வச்சிடறேன். நன்றிங்க. சின்ன கவர்கள் போதும், ரொம்ப தேவைப்படாது. இவ்வளோ ஆழத்துக்கு கிட்டத்தட்ட நல்லா ஆழமாக தான் இருக்குது. இதில் வந்து கண்டிப்பாக நம்ம போயிட்ட பிறகு ஜீவராசிகள் வந்து குடிப்பதற்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். போல் தேவைக்கேற்ற போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வேலைகளை அழகாக பார்த்தோம்னா நிறைய ஜீவராசிகள் வந்து உயிர் வாழும். நன்றி. வீட்டில் இருந்த பானைகளை ஃபுல்லாக தண்ணி ரொப்பி வச்சு வச்சுருக்கேன். இங்கே மிகப்பெரிய குறுங்காடு இருக்குது. குறுங்காட்டில் பறவைகள் நிறைய இருக்குது, பறவைகள் அணில். அதனால் தேவையில்லாத பானைகள், பழைய பானைகள் இருக்கும் இல்லைங்களா, அதில் தண்ணியை ரொப்பிட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.